3 தேங்காய் செதறுகாய் போடுங்க விநாயகருக்கு. கேது புத்தி, அதனால தான் அப்படி இருக்கார். அவருடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. சங்கடகர சதுர்த்தி தோர் இன்னைக்கு கூட சங்கடகர சதுர்த்தி தான். கேதுவுடைய குற்றம் இருந்தால் தான் இப்படி இருப்பாங்க. சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, சண்டைக்கு வருவாங்க, தொழிலை கவனிக்க மாட்டாங்க. அது கேதுவுடைய புத்தி. கேதுவை சரி பண்ணணுன்னா நீங்கள் விநாயகரை தான் வணங்கணும். இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி தான். சாயந்தரமே கோயிலுக்கு போய் 3 செதறுகாய் போடுங்க. அப்புறம் சுண்டல் செய்து எல்லாத்துக்கும் கொடுங்க. வியாழக்கிழமை குரு பகவான் நவகிரகத்தில் குரு இருக்கார்ல, மஞ்சள் வேஷ்டி கட்டியிருப்பாங்க. அந்த குருவுக்கு 3 நெய் விளக்கு போடுங்க. குரு கடாட்சம் கிடச்சிடுச்சுன்னா நல்லா இருவார். வீட்டில் குரு வணக்க பாடல்கள் போட்டு கேளுங்க. குரு பகவானே சரணம்னு அந்த பாடல்கள் இருக்குல்ல, அந்த குரு வணக்க பாடல்கள் போட்டு கேளுங்க. முருகருடைய திருப்புகழ் பாடல்கள் போட்டு கேளுங்க. நீங்கள் வேலை செய்யும்போது சன்னமாக போட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்யுங்க. வீட்டில் அந்த ஒலியுடைய வைப்ரேஷன் பரவி பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். சாம்பிராணி, நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி விதை, மஞ்சப்பொடி, வில்வம், துளசி எல்லாம் போட்டு வீடு பூரா புகை காட்டுங்க. தூபம் காட்டினீங்கன்னாலும் பீடை அகலும். இந்த பொருள்கள் எல்லாம் நான் பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும். நீங்கள் பூஜை பொருள்கள் கடையிலேயே கெட்ட சக்திகள் தீய சக்திகள் போகிறதுக்குள்ள சாம்பிராணின்னு கேளுங்க. நீங்கள் தனித்தனியாக கூட வாங்க வேண்டாம், அவங்களே செலக்ட் பண்ணி தருவாங்க. அதை நீங்கள் வீடு பூரா தூபம் காட்டுங்க, தீய சக்திகள் விலகும். காலையும் மாலையும் விளக்கேற்றணும். செய்கிறீங்களா? இதெல்லாம் செஞ்சால் வீடு நல்லாயிருக்கும். உங்கள் நில வாசப்படியில் ஒரு கற்பக விநாயகர் படம் மாட்டுங்க, நல்லாயிருக்கும் வீடு.
Thank you, thank you. தவறாமல் செய்யுங்க, சரியாயிரும். படிக்கிறதுக்கு நீங்கள் ஐயும் நமச்சிவாயன்னு உச்சரிக்க சொல்லணும். ஐயூயும் ஐயும் நமச்சிவாயன்னு 108 தடவை தினமும் சொன்னாக்கே படிப்பு வரும். பக்கத்தில் ஆடு கீடு இருந்ததுன்னா அந்த ஆட்டுக்கு தலை கொடுங்க, இலைகளை பறித்து போட்டு கொடுங்க, குழந்தைகள் நல்லா படிக்கும். சனிக்கிழமை வெண் சங்கில் தீர்த்தம் ஊற்றி 2 துளசி போட்டு விளக்கு முன்ன வச்சிடணும். அந்த தீர்த்தத்தை வாயில் ஊற்றுனீங்கன்னாலும் குழந்தைகள் நல்லா படிக்கும். வெண் சங்கு திருமகள் கடாட்சம் பொருந்தினது. இதெல்லாம் செய்து வந்தால் நமக்குள்ள குறைகள் தீரும்.